கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின ஒரு கவிதையை வாசித்தேன். அதில் அழகு என்பதை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் யாரை குறித்து நினைக்கும் பொழுது உங்கள் மனதுக்கு இன்பமாக இருக்கிறதோ அவர்கள் எல்லோருமே அழகானவர்கள்தான் என்று அழகாக எழுதியிருக்கார். பைபிளில் இதை குறித்து நான் வேறு விதமாக யோசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசுவை குறித்து வேதத்தில் அவர் பூரண அழகுள்ளவர், அவரை போல அழகுள்ளவர் யாருமே இல்லை அப்படின்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதே ஆண்டவர் தான் நம்முடைய பாவங்களுக்காக, துரோகங்களுக்காக, நாம் செய்கிற அநியாயங்களுக்காக அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார். அவரை நோக்கி பார்க்குறவங்க அவரை இவ்வளவு சீக்கிரம் அந்த கேடு அடைந்தாரா என்று ஆச்சரியத்தோடு பார்த்தாங்களாம். அவரை பார்க்கும் பொழுது விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லைன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் அழகாயிருந்த இந்த உலகத்துக்கு வந்த ஆண்டவர் இயேசு அவர் உங்களுக்காக எனக்காக அந்த கேடு அடைந்து அவர் அக்கிரமக்காரில் ஒருவராக நினைக்கப்பட்டு அவர் விரும்பத்தக்க ரூபம் இல்லாமல் போனாலும் அவர் இன்றைக்கும் அவர் அழகுள்ளவர். எப்படி சொல்கிறீங்களா? அவர் மனதளவில் நம்ம நேசிக்கிறதுல, நமக்காக காயப்பட்டதில், தியாகத்தில் ஆண்டவர் இயேசு அழகுள்ளவர். அவரை பற்றி நினைக்கும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ இன்பமாக இருக்குது. அவரை பற்றி பேசும் பொழுது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அவர் உண்மையிலே மிகுந்த அழகுள்ளவர். அவர்தான் தலை சிறந்த அழகுள்ள ஆண்டவர். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் இயேசு ரொம்ப அழகுள்ளவர். உங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரில. ஆமென்.